அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் அதிமுகவில் இணைப்பதற்கு செங்கோட்டையன் அவர்கள் ஒருமனதாக முடிவு எடுத்திருக்கிறார். இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனுமதி அளித்தாலும் அனுமதி அளிக்காட்டாலும் இது நடக்கும். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு இது பற்றியான அனைத்து நடவடிக்கைகளும் அதிமுகவின் நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெறும் என்று செங்கோட்டையன் அவர்கள் திடீரென்று பேசியிருப்பதாக அதிமுக அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு பூகம்பமாக வெடித்திருக்கிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் செங்கோட்டையன் அவர்கள் அமைதியாக இருந்ததற்கும் மக்களவை தேர்தல் முடிந்ததற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்க்கக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் இருக்கக்கூடாது என்பதற்கான வகையில் செங்கோட்டையன் அவர்கள் பேச்சுக்கள் தற்பொழுது 2 வாரங்களாகவே அதிக அளவில் வைரலாக பரவி வருகிறது. இதற்கு என்ன காரணம் என்று நாம் பார்க்கும் பொழுது, அதிமுக வளர்ச்சியடைந்தால் எடப்பாடி பழனிசாமி தலைமை சிறப்பாக இருக்கிறது என்று நாம் கூறலாம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அதிமுக தேய்வடைந்து வருகிறது. அதாவது மக்கள் மத்தியில் அதிமுக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையான கட்சியாக இருந்தது. தலைமை சரியில்லாத காரணத்தினால் அதிமுகவின் வேட்பாளரை யார் என்று அந்த சொந்த தொகுதி மக்களே கேட்கும்படியான நிலைமை உருவாகிவிட்டது. இதற்கு எல்லாம் எடப்பாடி பழனிசாமி தான் காரணம். எதற்காகவென்றால் அதிமுகவில் புதிய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துவது இதுவரை இல்லாத ஒன்று கிடையாது. எப்பொழுதும் வருடம் வருடம் அதிமுகவில் நிர்வாகிகளின் செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்டு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதிய வேட்பாளர்கள் 2 பேர் அல்லது 4 பேர் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்கள் அறிமுகப்படுத்துவார். ஆனால் இந்த முறை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பணம் இருக்கிறதா, தனது பேச்சை கேட்பாரா என்ற அடிப்படையில் மட்டும்தான் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி அதிமுக தோல்வியடைந்தால் அதற்கு முழுமையான காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் ஏற்க வேண்டும். தற்பொழுது தோல்வி பயத்தின் காரணமாகத்தான் தலைமையின் மீது விசுவாசம் இல்லாத நிர்வாகிகள் இருக்கும் வரை அதிமுக வெற்றியடைவது கடினம் என்ற அறிவிப்பையும் 3 வாரங்களுக்கு முன்பாக வெளியிட்டிருந்தார். சரி, இதற்கும் ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் இணைப்பதற்கும் என்ன சம்பந்தம் என்று நாம் பார்க்கும் பொழுது, நிச்சயமாக தேனி தொகுதியிலிருந்து 5 முறை வெற்றியடைந்த OPS Ramanathapuram தொகுதியிலும் வெற்றியடைவார். மேலும் அதிமுக மக்களவை தேர்தலை தொடர்ந்து நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் தனித்தனியாக கூட்டணியாக இருக்கும் பட்சத்தில் பிளவுபட்ட அதிமுகவின் தொண்டர்கள் ஒற்றுமையாக இருந்தால்தான் திமுகவை வீழ்த்த முடியும் என்று செங்கோட்டையன் அவர்கள் நிர்வாகிகளிடம் கூறியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை கேட்டால் 4 அணியாக இருந்து அதிமுகவின் தொண்டர்களும் சரி மக்களும் சரி யாருக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என்ற குழப்பமும் ஏற்படும். ஒற்றுமையாக இருந்து ஒரே தலைமையின் கீழ் செயல்பட்டால் அதிமுக ஆட்சி அதிகாரங்கள் பெறும், மக்கள் செழிப்பாக இருப்பார்கள் என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது சரியா என்றால் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.